Hi friends, welcome to Raathvi kitchen. Okay, இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கலாம்?
ம், பிரியாணி.
பிரியாணி பண்ணலாமா?
ம்
நாங்கள் பிரியாணி பண்ணுறதுக்கு எல்லா ஐட்டம்ஸும் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் ஆல்ரெடி. உங்களை சீக்கிரட்டாக சொல்கிறோம், ஓகேவா?
ம்
ஸ்டவ்வை வைக்கவே இல்லையே. ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் இந்த பாத்திரத்தை வை, பெரிய பாத்திரமா வை. இது வேணாம், இதை வச்சிடலாம். அரிசி எங்கே இருக்குது? இதில் இருக்குது, இதில் இருக்குது. அரிசியை வந்து நல்லா க செஞ்சு கழுவு. அரிசி நல்லா கழுவி ஓரமாக நீ க்ளீன் பண்ணிட்டு அப்பா அதுக்குள்ளக்க அதில் வந்து நெய் ஊற்றிடாமா.
ம்
ஓகே, நெய்க்கு அப்புறம் என்னென்னலாம் போடணும் உள்ளக்க?
ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் அந்த பிரியாணி மசாலாலாம் இருக்கும்ல, அதெல்லாம் உள்ளே போட்டுட்டு
ம் ம்
அப்புறம் எள்ளெல்லாம் கட் பண்ணி போடணும்.
நெய்யெல்லாம் வந்து நல்லா வெங்காயமா கட் பண்ணி வச்சிருக்கியா?
வெங்காயம்.
ஓ, இந்த இருக்கா, இதான் வெங்காயமாக இருக்கா?
ஆமாம்.
சரி, நான் முதல் எண்ணெயில் அந்த பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கலாமா? நீ போட்டு விட்றியா வெங்காயம்?
ம்
இந்தா நீ போடு. கரண்டியில் தள்ளி விட அப்படியே லைட்டாக இங்கே உள்ளே தள்ளு. ஆ போதும் போதும். தக்காளி தக்காளி இதில் இருக்குது. தக்காளி போடலாமா? ஒரே ஒரு தக்காளி தான் கட் பண்ணியிருக்கோம். தக்காளி அதிகமாக போட்டால் பிரியாணி தக்காளி சாதமாக மாறிடும்.
ம்
அதனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம்.
ம்
எல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா? கேட்டுக்கோ, அங்கே பார்த்து கேளு.
எல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா?
ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ஆன்சர் பண்ணுவோம். ஓகே, ஆ வெயிட் பண்ணி, இது நல்லா வேகட்டும், நல்லா வெந்துக்கிட்டோம்,
ஆ, தள்ளி வச்சுட்டேன்.
ஓரமா வச்சிரு.
நல்லா வேகட்டும். இது இதை மூடி வச்சிடலாமா கொஞ்ச நேரத்துக்கு?
ஆ, நான்
நான் மூடி வச்சுட்டேன். ஓகே, இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பிரியாணி பண்ண போகிறோம்? Chicken, mutton, prawn.
ம் ம்
என்ன பிரியாணி உனக்கு என்ன பிடிக்கும்?
ம் பரான்.
பிரான் பிரியாணி.
ம்
ஓகே, அரிசி இங்கே வச்சிரு, போய் பிரானை போய் கழுவி எடுத்துகிட்டு வாங்க. போங்க, இங்கே உள்ள கழுவி எடுத்துகிட்டு வாங்க. பிரானை நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. நான் அரிசி உள்ளே போட்டுருவா நான்.
ம்
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வந்து குக் ஆயிருச்சு. இப்போ இதில் அரிசியை சேர்க்க போகிறோம்.
ம்
அரிசி வந்து பாஸ்மதி ரைஸு நல்லா ஊற வச்சுருக்கோம். அப்போ தான் நல்லா நீள நீளமாக வரும்.
தண்ணி ஊற்றல, தண்ணி ஊற்றல.
தண்ணி நான் அரிசி போட்டதுக்கப்புறம் தண்ணி ஊற்று.
எப்படி?
இப்போ வந்து ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துருக்கோம்.
Two
two class தண்ணி கொடுக்கணும். இன்னொரு glass. Ah okay done. Two glass தண்ணி ஊற்றிருக்கிறோம்.
ம்
இப்போ வந்து நாங்கள் குக்கரில் பண்ணலை. நாங்கள் ஏன் அப்படின்னா நாங்கள் தம் போட போகிறோம்.
ஐயோபா.
தம் பிரியாணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவராக இருக்கும். நாங்கள் வந்து எண்ணெய் வதக்கும் போதே நாங்கள் உப்பெல்லாம் போட்டுட்டோம். என்னடா ஏய் பிராண போடலடி.
ம்
இந்த இருக்குது, இந்த இருக்குது. கழுவி நீ தானே வச்ச? ம் போட்டாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுருக்கோம். அடுப்பு சிம்மில் இருக்குது. ஏன்னா பாதி தான் ஆல்ரெடி குக் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் குக் ஆனால் போதுமானது. அதுக்குள்ளக்க நம்ம ஒரு சால்னா ரெடி பண்ணிடலாமா?
ம்
ஆல்ரெடி உள்ள கறி, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வச்சுட்டேன். குக்கரை மூடி வச்சாச்சு. மூணு விசில் வந்தோடனையும் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும்.
ம் ஓகே,
எத்தனை விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணணும்?
மூணு whistle.
Okay done. One two three, three whistles.
Ah super super.
Okay done. ஏய் மூந்து பார்க்கலாமா? பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
தட்டில் வச்சு பார்க்கணும்.
பொறு பொறு பொறு, எப்படி இருக்கு ஸ்மெல்லு?
செம.
அவ அவ பிளேட்டிங் பண்ண போயிட்டா.
தட்டு எடுத்துட்டு வா, தட்டு எடுத்துட்டு வா, பிரியாணி வச்சுட்டு வரலாம்.
ரெண்டு தட்டா?
ஓகே, இது வந்து உனக்கா?
ஆ, நீ எடுத்து வை, நீ எடுத்து ராத்வி எடுத்து வைப்பா, அப்பாக்கு வை.
இந்தா நீ எடுத்து உன்னை எடுத்து உள்ள வை.
ராத்வி அழகா வைப்பா.
இந்தா இந்தா எடுத்து உள்ள வை.
ஆ, அப்பாக்கு அப்பாக்கு நீ பிரியாணி வச்சு கொடு.
இதில் இந்த இதில் வை,
அதுல இருந்து எடுத்து இதுல வச்சு கொடு.
இதுலேருந்து எடுத்து இதில் வை. ஆ,
ஆ ஆ
ஓரமா ஓரமா. வாவ் சிவ ராத்வி, ப்ரான் செம்ம சாஃப்டாக இருக்குடா, செம்மையாக இருக்குது போங்க.
ஆ ஆ போதும் போதும்.
வாவ், நீ வந்து பாரு எப்படி இருக்கு.
இந்தாங்க சாப்பிடுங்க. இந்த ஃபோன்.
ம், நான் கையிலேயே சாப்பிட்ருவேன்ப்பா நான். ஓகேவா? அது சூடாக இருக்கு ராத்வி, ஊதி கொடுக்குறியா? சரி, அம்மாவுக்கு ஒரு பிளேட்டில் வச்சு கொடுங்க.
குட்டி பிளேட் போதும் எனக்கு, இந்த குட்டி பிளேட்.
இந்த பிளேட்டில் எடுத்துக்கோங்க, உடன் பிளேட்டில். ராத்வி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீ ஒரு வாய் வாங்குறியா?
வேண்டாம், நான் எடுத்துக்க.
ஏன் வச்சுக்கிறியா நீயா? சரி, அந்த பிளேட்டில் நீ வச்சு சாப்பிடு, நீ ஏன் வச்சு சாப்பிடு. ம்,
சூப்பர், யம்மியா இருக்கு. நீங்க பண்ணீங்களா?
ஆமாம்,
யம்மி.
நீ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
நீ சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லு.
ஐயோ, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணல. சால் தான் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
சுடுதோ சுடுதோ, எப்படி இருக்கு?
உனக்கு
உரைக்கா?
உரைக்குதா?
நான் தண்ணி தொட்டு சாப்பிடணும்.
ஆ சரி, தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடு.
எனக்கெல்லாம் உரைக்கலப்பா.
ஆ, தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டு வர ஆத்தி. ஆ, இப்ப சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு.
ம், செம.
செம. ம் சரி, இந்த இது களி நான் தட்டை நான் கழுவி வைக்கணுமா இல்லை நீயே கழுவிறியா?
ஓகே
நான் தரேன்.
சரி, ஓகே, thank you செல்லக்குட்டி.
நீயே கழுவிற.
இந்தாங்க செல்லக்குட்டி, வச்சிடுறேன்.
கழுவு தட்டு கழுவு, எப்படி கழுவுற பார்க்கணும்.
ராத்விகா வர்றதுக்குள்ளக்க, ராத்விகா பாத்திரத்தை கழுவுறதுக்குள்ளக்க நான் அவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன்.
ஆ சாப்பிட்டு, ஆ ஆ சாப்பிட்டு கழுவு. ஆ சாப்பிட்டு, ஆ சாப்பிட்டு முடிச்சாச்சு.
என்ன அப்படின்னா, இதில் கேக் பண்ண போகிறோம் நாங்கள் ராத்விகாக்காக சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக.
ம் தட்டு கழுவு. ஆ ஒன் மினிட் ஒன் மினிட், அவ கழுவி முடிச்சுட்டு தான் வருவா.
என்ன பண்ணுற?
ஸ்பூன்லையா கழுவுவீங்க? கையில தானே கழுவணும். கையில சோப்பு தொட்டு கழுவு.
ஒரு
ஆ சோப்பு தொட்டு.
தண்ணி ஊற்றுறதா? அது அது தண்ணி ஊற்றுறது, தண்ணி ஊற்றுற, நீ கழுவு.
ஆ ஆ இப்போ கழுவு. ஆ இப்போ கழுவு. ஆ கழுவி கவுத்து போடுவா.
சரி, கீழே வச்சிரு.
வெரி குட்.
ஓகே, அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி துணியை காய போட்டு வச்சிருவேல்ல. நம்ம கேக் வந்து நம்ம ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டுடலாம், ஓகேவா?
ஓகே, நான் துணி இந்த இந்த
கேக் அம்மா பண்ணி தரேன்,
ஏய், இவங்க மூணு பேர் இருக்காங்கடா இங்கே, இவங்கள பார்க்கவே இல்லை நீ.
அவங்களுக்கு ஊட்டி விடு.
உங்களுக்கெல்லாம் நாங்கள் அடுத்த தடவை நாங்கள் ஸ்பெஷலாக கவனிக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் வெறும் பார்க்க மட்டும் பண்ணுங்கள். ஓகே, அவங்களுக்கு சாப்பாடு காலியாக போயிடுச்சு. ஓகே சரி, அங்கே பாரு, அங்கே பாரு.
என்ன வைக்கிற? அவங்களுக்கு சாப்பாடு ரெடி.
எல்லாத்துக்கும் இல்லை இல்லை எல்லாத்துக்கும் பிரியாணி எப்படி இருந்துச்சு எல்லாம் நோட் பண்ணீங்களா கேளு.
எல்லாத்துக்கும் டிராவல் பண்ணுவோம். பிரியாணி எப்படி இருந்துச்சு? நோட் பண்ணீங்களா?
நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் கேளு.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அவ அந்த பொம்மையை விட மாட்டா, அவளோட ஃபேவரட். ஸோ எல்லாருக்கும் ஊட்டிட்டு தான், எல்லாருக்கும் ஊட்டிட்டு தான்.
ஓ, அது ஊற்றி விட்றியா?
இது இது என் ஃப்ரெண்ட்.
உன் ஃப்ரெண்ட்ஸா?
ஓகே
ஆமா
ஓஹோ, சரி, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுக்கணுமா?
ஆ
எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடணுமா?
ஆமா,
அப்படியா? அதனாலதான் நீ எல்லாமே எடுத்து கொடுக்குறியா? சரி, நீயே சொல்லிடு, எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுங்க.
எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுங்க.
ஓகே, இதில் இந்த மூணில் எது உன்னோட ஃபேவரேட் நான் சொல்லவா?
எனக்கு ஃபர்ஸ்ட் தருவா?
பர்பிள்.
இதுதான் என் ஃபேவரட்.
அப்படியா?
ஆமா,
சரி ஓகே. சரி, நம்ம வீடியோ முடிச்சுக்கலாமா? இங்கே ரொம்ப நேரமாக போகுது. அவங்ககிட்ட சொல்லிடு, எல்லோரும் வீட்டில் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க.
எல்லாரும் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க.
ஏதாவது டவுட் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
நிறைய வீடியோஸ் இதே மாதிரி வேணும்னா, இதே மாதிரி மட்டும் இல்லை, அப்பா தனியாக ட்ராவல் பண்ணுவாங்க, அதுவும் வரும் சொல்லிடு.
இது அது ஒரு நானும் இல்லை.
ஸோ எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பெல் ஐகான்
பெல்
கிளிக் பண்ணுங்க.
ப்ரெஸ் பண்ணுங்க.
டச் பண்ணுங்க, like பண்ணுங்க.
Okay friends, thank you. இந்த சூட்டிஸ் வீடியோஸை தாண்டி இது போக நிறைய வீடியோஸ் இனிமேல் நிறையா லைன் கட்டி வரப்போகுதுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் நீங்கள் பண்ணிடுவீங்க தானே? Thank you,
நீ சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
பாய் பாய்.
bye.